வணக்கம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னோடய பூஜா டூரை காமிங்க, பூஜை ரூமு காமிங்க, புத்திஸ்ட் தமிழ் பௌத்தர்களினுடைய புத்திஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்க சொன்னீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் என்னோடய ரூம்பு. ஸோ என்னோடய வீடை பற்றாத குறையினால் நான் என் ரூமில் தான் அந்த ஷ்ரைன் வச்சுருக்கேன். ஸோ பௌத்தத்தில் இது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, அப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து திரை போட்டுக்கலாம். அப்படி இல்லை சிங்கிளாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். நார்மல் பாய்க்கிற வரைக்கும் நீங்கள் பூஜை முடிச்சுட்டு நீங்கள் திரை மாதிரி போட்டிங்கன்னா திரை மாதிரி நீங்கள் போட்டுடலாம். இப்போ என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து என்னோடய மெயின் புத்தர். ரொம்ப நாள் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு வர்ற புத்தர். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து நீங்கள் புத்திஸ்ட் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி துணியெல்லாம் போட மாட்டாங்க. சில பேர் போட்டிருப்பாங்க, சில பேர் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த தூசி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மற்றும் நம்ம புத்தருக்கு இந்த மாதிரி ஆஃபரிங் செய்யும்போது நம்மளுக்கு புண்ணிய கர்மம் வந்து சேர்றதுனால தான் இந்த மாதிரி ஆஃபரிங், இந்த மாதிரி ஜவல் ஆஃபரிங்லாம் பண்ணுவோம். புத்தருக்கு இது தேவையில்லை, ஆனால் நம்மளுக்கு அந்த அந்த செயல் இருக்கு இல்லையா, அந்த தான பாரமித்தங்கள் வந்து இதாகும்னு சொல்லி தான் நம்ம செய்கிறோம். ஸோ நான் ரொம்ப இந்தியன் ஸ்டைலில் வச்சுருக்கேன். ஸோ இந்த புத்தர் வந்து எனக்கு கிடச்சது, ஒருத்தவங்க கொடுத்தாங்க, தர்ம சக்கர முத்திரை. இது வந்து மார்பிள், சிந்தட்டிக் மார்பிள். இது வந்து திபெட்டன்லேருந்து எனக்கு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ரொம்ப பழமையான ஒரு சிலை இது. உள்ளுக்கு வந்து பல லட்சக்கணக்கான மந்திரங்கள், மூலிகை திரவியங்கள்லாம் உள்ளுக்கு இந்த விக்கிரகத்துக்குள்ளே வச்சு பல லாமாக்கள், பீதாதிபதி, பௌத்த பீதாதிபதிகள்லாம் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த ஒரு விக்கிரகம் இது. ஸோ இது வந்து because நான் ஃபாலோ பண்ணுற பௌத்தம் வந்து வஜ்ரயான பௌத்தம். இது வந்து கத்வாங்கம் அப்படின்னுவாங்க. இது வந்து சைனீஸ் பேம்புல. ஸோ என்னோடய சைனீஸ் ஜோடியாக்குக்கு வந்து பேம்புனா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ சைனீஸ் நியூ இயருக்கு இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதான் புத்தரோட சன்னதி. ஓகே, இப்போ இந்த சைட் அப்படியே போனோம்னா இங்கே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தாரா, க்ரீன் தாராமா. ஸோ எனக்கு இந்த மாதிரி அவங்கள வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த துணி வாங்கி, பச்சை துணி வாங்கி இந்த மாதிரி நான் கட்டியிருக்கேன். ஸோ இதுவும் அதே தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த புத்தர் சிலையும் இந்த தாராமாவும் எனக்கு நேபாளிலேருந்து தானமாக வந்தது. நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விக்கிரகம். ஸோ இதுலேயும் பல லட்ச கோடி கணக்கில் மந்திரங்கள், யந்திரங்கள், பலவிதமான திரவியங்கள், அதே போல் சில விஷயங்கள்லாம் உள்ளுக்கு வச்சுருக்காங்க. பல லாமாக்களால், குரு ரிம்போச்சேயால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு விக்கிரகம் இது. இவங்க தான் என் அம்மாவோட உயிர், எனக்கு எல்லா விஷயத்தையும் அமைச்சு கொடுத்த ஒரு பௌத்த தேவி ஆரியதாரா. ஸோ இது வந்து உண்மையான தங்கம்லாம் இல்லைங்க, நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு லீஃப்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கோல்டு லீஃப் ஒட்டுறது.
ஓகே, அதே போல் இந்த சிலை வந்து நான் பினாங்க்கு போகும்போது கிடச்ச ஒரு சிலை. இந்த சிலை வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு சிலை. ஏன்னா நடுவில் வந்து தாரா இருப்பாங்க. இந்த சைட் வந்து அவலோகிதேஸ்வரர், இங்கே புத்தர். இது வந்து வஜ்ரயான மகாயான பௌத்தத்தில் வந்து பஞ்ச தியானி புத்தர்கள்னுவாங்க. வைரோச்சன புத்தா, அமோக சித்தி புத்தா, அமிதாப புத்தா, ரத்ன சம்பவா, அக்ஷோபிய புத்தா, இந்த பஞ்ச தியானி புத்தர்கள். இங்கே சாக்கியமுனி கௌதம புத்தர், இங்கே வந்து தாரா அவலோகிதேஸ்வரா. ஸோ இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். பின்னால் வந்து அஷ்டமங்கல யந்திரம். இது ஒரு கடையில், நேபாள் கடையில் எனக்கு கிடச்சிது அஷ்டமங்கலம். ஸோ இதுதான் தாராவோட சந்நிதி. இங்கே நம்ம பார்த்தோம்னா இதுதான் மெயின். நான் மேலே காமிக்கல, இதான் மெயின். பின்னால் ஃபோட்டோ வந்து நான் காமிக்க மாட்டேன், because pan பண்ணிடுவாங்க. ஸோ பின்னால் இருக்கிறது வந்து வஜ்ர யோகினி. அவங்க பார்த்தீங்கன்னா கால பைரவ காலராத்திரி மேலே ஆசனமாக கொண்டு இருக்காங்க. இந்த விக்கிரகம் வந்து எனக்கு ஒருத்தர் வந்து ஸ்பான்சர் பண்ணார், டாக்டர் லிங்கேஸ்வரன். அவர் எனக்கு ஸ்பான்சர் பண்ண ஒரு சிலை. இதுக்கும் அழகாக வஸ்திரம் கட்டி இந்த இந்த ஏன்னா இந்த படத்தில் பின்னால் பாருங்கள், அது எல்லாமே எலும்பு குதலால் செய்யப்பட்டது அந்த ஸ்கர்ட். பட் எனக்கு அது கிடைக்கல, அதனால நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் என்னோட ரெண்டு குருமார்கள், வஜ்ரயோகினி தீட்சை கொடுத்த ரெண்டு குருமார்கள். ஒன்று வந்து ட்ரிகுங் காகியோட சம்பிரதாய பரம்பரா, குரு பரம்பரா. இது வந்து சாக்கியா குரு பரம்பராலேருந்து வந்தவர். இது நடுவில் இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வஜ்ர பைரவா யமன்தாக்கா. இது ஆக்சுவலி நான் காசு சேர்த்து வச்சு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கினது. அரவுண்ட் 800 சம்திங்களா. இது ஒரு ஃபியூ இன்ச்சஸ் தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சித்திப்பத்தி. சித்திப்பத்தி வந்து வஜ்ரயோகினி ப்ராக்டிஸ் உபாசனை பண்ணுறவங்க இந்த சித்திப்பத்தி தான் வந்து தர்மா ப்ரொடெக்டர். ஸோ இங்கே வந்து ஸ்துபம் இருக்குது. ரெண்டு குருவினுடைய அவருடைய வஸ்துக்கள், அதாவது முடி, நகம், அவங்கள இவரோட அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ரோப் போட்டிருக்கார்ல, அந்த ரோப்போட ஒரு பீஸ் இந்த மாதிரி. ஸோ இது என்ன அதுக்கு முன்னுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டோபச்சாரம், அதாவது ஆர்கியம், பாத்தியம், புஷ்பம், தூபம், தீபம், கந்தே, நிவேத்தியம், சாப்தம். இது வந்து டிபெட்டன் ஸ்டைலில் ஆஃபரிங் பண்ணுறது தண்ணி. ஸோ பொதுவாக இது நான் இது பண்ணுறேன். ஸோ பொதுவாக இதுதான் வந்து என்னுடைய வஜ்ரயோகினி ஷ்ரைன். பரவாயில்ல, நான் காமிக்கிறேன் வஜ்ரயோகினி ஷ்ரைன். ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா என்னுடைய பழமையான வச்சு வணங்கிட்டு வந்த வஜ்ரயோகினி இங்கே இருக்காங்க. இது வந்து வஜ்ரயோகினி தந்திரம் ஓலைச்சுவடி மாதிரி. ஸோ இங்கே நான் இது பொதுவாக யாருக்கும் காமிக்க மாட்டேன், பட் ஜஸ்ட் ஆஸ் அ தர்ஷன்லா. ஓகே, ஸோ இது இந்த ரெண்டு புக்கு வந்து வஜ்ரயோகினி தந்திரம் ஓலைச்சுவடி ஃப்ரம் நேபாள். ஓகே, ஸோ வச்சுருக்கேன். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய தர்ம ப்ரொடெக்டர், தர்ம காவலர்கள் மகாகாலா இங்கே இருக்கார்.
ஸோ அவருக்கு ஆஃபரிங் மகாகாலா இங்கே வச்சுருக்கேன். ஸோ பொதுவாக இது வந்து நான் ரொம்ப ஈவன் பார்த்தீங்கன்னா தர்மா ப்ரொடெக்டர் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து காமிக்கக்கூடாதுன்னு வாங்க. But I just show this for your inspiration, ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோடய பூஜா ரூம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா வஜ்ர பைரவ யமந்தகா சவுட்டன் டைரக்ஷன். ஸோ இந்த ஏரியா வந்து சவுட்டன் ஃபேஸிங் பண்ணுறது, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ பொதுவாக வஜ்ரயோகினி பொதுவாக உங்களோட ஈடம் இஷ்ட தேவதா வந்து வெஸ்டர்ன் சைட் தான் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஒரு ஒரு தாந்திரிக் டெய்ட்டிஸ்க்கு வந்து ஒவ்வொரு டைரக்ஷன் இருக்குது. ஸோ வஜ்ரபைரவா பார்த்தீங்கன்னா யம திசை, because யம அந்தகா யம திசை. ஸோ சவுட்டன் சைட். ஸோ இவரை நான் வச்சுருக்கேன். இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு இன்டர்நெட்லேருந்து கிடச்சிது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃபோட்டோ, லைஃப்லியாக இருக்கும். இது பெயிண்ட் பண்ணதும் வந்து விவி சர்ப்பார் தான். இதுவும் விவி சர்ப்பார் தான். ஆனால் ரொம்ப ரியாலிஸ்டிக்காக இருக்கிறனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கர்ட்டூன் மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எனக்கு அப்படியே பிடிக்காது. ஸோ இதுதான் என்னுடைய தமிழ் பௌத்த வஜ்ரயானாவுடைய ஷ்ரைன், அதாவது சாமி மேஜை, பூஜை ரூம். ஓகே, நமோ புத்தாய. வணக்கம், நன்றி.